இந்த மீனராசிக்காரர்கள் எல்லோர் மேலேயுமே பயங்கரமா அன்பு காட்டக்கூடிய நபர்கள்ங்க. இவருடைய கேரக்டர் அப்படின்ற போது இவருக்கு இருக்கக்கூடிய அந்த குண அதிசயங்கள் என்பது வேற யாருக்குமே இருக்காது. ரொம்ப இறக்கப்படுவாங்க, ரொம்பவே மற்றவங்க மேல அக்கறையும் காமிப்பாங்க. இதனால இந்த மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அடி உத மட்டுமே தாங்க. அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா அதிகமா மற்றவங்க மேல நம்பிக்கை வைக்கிறதும் இவர்கள் தான், அதிகமா ஒருத்தங்களை நம்புறதும் இவர்கள் தான், அதிகமா ஒருத்தங்களை காதலிக்கிறதும் இவர்கள் தான், அதிகமா ஒருத்தங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதும் இவர்கள் தான், அதிகமா கடைசியில கஷ்டப்படுறதும் இவர்கள் தாங்க. எல்லாத்துலயுமே அதிகம் அதிகம் அதிகம், எந்த ஒரு விஷயத்துலயுமே குறை இல்லாத ஒரு நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள். அதாவது எப்படின்னா சந்தோஷத்துல இல்லைங்க, கஷ்டத்துல நான் சொல்றேன், புரியுதுங்களா? இப்படிப்பட்ட இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம்னு அனைத்தையுமே இழந்துட்டாங்க. தேடுறாங்க, சந்தோஷத்தை தேடுறாங்க, நிம்மதி தேடுறாங்க, வாழ்க்கையில இணைக்காவது நிம்மதியா தூங்கணும், கஷ்டம் இல்லாம வாழணும்னு ஆசைப்படுறாங்க, தேடுறாங்க. ஆனா எந்த ஒரு நாளிலும் இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கல. இது நாள் வரைக்கும் மீனராசிக்காரர்கள் கஷ்டத்தை மட்டுமே தாங்க வாழ்க்கையில பார்த்திருக்காங்க, சம்பாரிச்சும் வச்சிருக்காங்க. நல்லது நடக்கல, ஒரு நல்ல வாழ்க்கை அமையல, என் மேல அன்பு காமிக்க யாரும் இல்லை, பாசம் இல்லை அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள்ல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இவருடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் குறை என்பது இருக்கத்தாங்க செய்யுது. இவர்கள் உடலை தேத்திரணும், நல்லபடியா உடலை மாத்திக்கணும்னு நிறைய நினைக்கிறாங்க, முயற்சி பண்றாங்க. ஆனா இவர்களுடைய உடல் என்பது எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒத்துழைக்கவே மடிக்க அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மைங்க. இது நாள் வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நிமிஷத்துல ஒரு நாள்ல காணாம போகும்னா நம்புவீங்களா? இந்த புது வருஷம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்க போகுதுங்க. இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லது நடந்திருக்கலாம், நடக்காமலும் போயிருக்கலாம். ஆனா இந்த புது வருஷம் என்பது, அதாவது ஜனவரி 2ஆம் தேதி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் தாங்க வச்சு அமைச்சு கொடுக்கும். முன்னாடி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தேடி இருப்பீங்க, இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைச்சா போதுங்க, இதுக்கு மேல எனக்கு சந்தோஷம் வேற ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு ஒரு விஷயத்த நினைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட முதற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. சரி, மீனராசினுடைய வாழ்க்கை இனி எப்படி நடக்க போகுது, எந்த அளவுக்கு இந்த புது வருஷத்துக்கு அப்புறம் இருக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருக்கணும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? மீன ராசிக்கார அன்பர்களே, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் என்ன தெரியுமாங்க? இவர்களுக்கு ஏத்த மாதிரி, இவர்களுக்கு ரொம்ப காலமா எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு என்பது கிடைக்க போகுதுங்க. இவர்களுடைய வாழ்க்கையில பல காலங்களாக வேலை தேடி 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 அலைஞ்சு கஷ்டப்பட்டது மட்டும்தாங்க மிச்சம். வேலையும் இவர்களுக்கு சரியா கிடைக்கல, இவர்களுடைய வாழ்க்கையில அந்த வேலையில சரியான ஊதியமும் இல்லாமலே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஏத்த மாதிரி ஒரு வேலை, அதுவும் சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு ஏற்ற சம்பளத்தோடு கிடைக்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும்.
முக்கியமா இந்த மீனராசிக்காரர்கள் வேலை கிடைச்சிருக்கும் இதற்கு முன்பு கூட, ஆனா அந்த இடத்துல மரியாதை மதிப்பு இல்லாமலே இருந்திருக்கும். இந்த வேலையை விட்டு போயிடலாமா, வேற வேலையை போய் பார்த்துக்கலாமா, வேற வேலையை போய் தேடலாமா அப்படின்றதுதான் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஏன்னா ஒரு வேலையை பார்க்கும்போது அந்த வேலை அப்படின்றது அவர்களுக்கு பிடிச்சதாக இருக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் பிடிச்சதாக இருக்கணும், சரிங்களா? பிடிச்சது அப்படின்றதுக்கு அப்புறமா இரண்டாவது பார்க்க வேண்டிய விஷயம் மரியாதைன்றது இருக்கணும். இப்போ ஒருத்தங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல மரியாதை இருந்தா தானே வேலை பார்க்கவே தோணும், புரியுதுங்களா? இந்த இடத்துல எனக்கு மரியாதையே இல்லை அப்படின்னா யாருக்கு தான் இந்த இடத்துல வேலை பார்க்க தோணும் சொல்லுங்க? எவனுக்குமே தோணாது. எல்லாருமே இந்த வேலையை விட்டு போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இருந்து மாறுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. இவர்கள் வேலைக்கு போற இடத்துல மரியாதை மதிப்பு என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும். சாமி நான் தொழில் தொடங்கலான்னு இருக்கேன் சாமி, ரொம்ப காலமா யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், பணம் சேர்த்துக்கிட்டே இருந்தேன், இப்பதான் தொடங்குறதுக்கான நேரம் கிடைச்சிருக்கு, தொடங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலங்கள் என்பது ரொம்ப சரியான காலங்களாக இருக்குங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடியதாக இருக்கும். ஆனா தொழில் சார்ந்த விஷயங்கள ஒரு பிரச்சனை என்னன்னா, நீங்கள் அதிகமா நம்பக்கூடிய ஒரு நபர், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் உங்களுக்கான துரோகத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. புரியுதுங்களா? துரோகத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பதற்கு. அதனால நீங்க யோசிச்சுட்டு செயல்படுங்க. ஏன்னா இவங்களை நம்பலாமா, நம்பினா நமக்கு சரியா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்கும் பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக நீங்க யோசிச்சுட்டு செயல்படுறது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா நீங்க அடுத்தவர்களை நம்பி நம்பியே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கீங்க. ஆனா இனியாவது கஷ்டப்படாம இருக்கணும்னா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கூட பார்ட்னரா வரலாம், இல்ல லேபரா வரலாம், யாரா இருந்தாலும் சரிங்க, அவர்கள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்கிறத தவிர்த்துருங்க. இது வரைக்கும் நம்பி ஏமாந்தது போதும், இனி ஏமாறாம இருக்கணும்னா கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்கிறத தவிர்ப்பது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும், சரிங்களா? சரி, இதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது என்னன்னா, மீனராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரிக்குதுங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த மீனராசினுடைய வயசு எவ்வளவு தெரியுமாங்க இருக்கும்? ஒரு 20, 21 வச்சுக்கோங்களேன். இந்த வயசுலயே இவர்களுடைய முடி வெள்ள முடியா நரைக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் தான் பிரச்சனையா? ஒரு சிலவங்களுக்கு மீனராசிக்காரர் இன்னொரு பிரச்சனை தெரியுமா? முடியே இல்லாம போயிருங்க மண்டையில. இதனாலேயே இவர்கள் பல இடங்கள்ல அவமானப்பட்டிருக்காங்க. சொட்டத்தலை, வழுக்க விழுந்த அப்படின்னு. இந்த வயசுல 20 வயசுல இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அவருடைய மனசு எவ்வளவு பாதிக்கப்படும். மற்றவர்கள் சொல்லிட்டு போயிருவாங்க, இந்த மீனராசினுடைய மனசுக்குள்ள அவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு. முக்கியமா இது மட்டும் இல்லைங்க, இது போன்ற பல விஷயங்கள், பாடி ஷேமிங் பண்றது, இல்லை அப்படி இல்லைன்னா இவங்க செய்யக்கூடிய வேலையை வச்சு அசிங்கப்படுத்துறது, இல்லைன்னா இவங்களுடைய பேச்சுக்களை இவங்களுடைய அந்த நடவடிக்கையை வச்சு ஒரு விதமா அவங்கள புள்ளி பண்றதுன்னு பல விஷயங்கள்ல இந்த மீனராசிக்காரர்களை அவமானப்படுத்திருக்காங்க. மற்றவங்களால கூனி குறுகியிருக்காங்க இவர்களுடைய வாழ்க்கை. அதோடு சேர்த்து இந்த உடல் சார்ந்த நோய் உபாதைகளை வச்சும் எப்படின்னா, இப்போ ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு இடத்துல போறாங்க, ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்ற போது அந்த இடத்துல திடீர்னு உங்களுக்கு ஒரு அடிபட்டுறது, ஒரு விதமான காயம் ஏற்படுறது, இல்ல மனசு வலிகளும் சரி, இல்ல உடல் சார்ந்த நோய்களும் ஏதோ ஒண்ணு வருது. இப்படி வரும்போது இதை வச்சு ஒருத்தங்க கலாய்ப்பாங்களா? கலாய்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் கஷ்டப்படும் போது அதுக்கு நம்ம கூட இருந்து உதவி பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம பார்த்துட்டு அப்படியே போயிடலாம், தப்பு கிடையாது. பார்த்துட்டு அப்படியே போறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க, அப்படியே போயிடலாம், பிரச்சனை இல்லை. ஆனா கூட இருந்து உதவி பண்றதும் ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா இது ரெண்டையுமே செய்யாம கூட இருந்து அவர்களை கலாய்க்கிறது, அசிங்கப்படுத்துறது பண்ணும்போது உடல் வலியும் அவர்களுக்கு அதிகம், இதோடு மன வலியும் அதிகமாக கொடுப்பாங்க. இந்த நேரங்களில் இவர்களால எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவசரப்பட்டு நிறைய விஷயங்கள் பண்ணி பண்ணியே வாழ்க்கையில நிறைய துன்பப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய விதமாக நோய் சார்ந்த உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் மாறப்போகுது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உணவு பழக்கங்களை நீங்க மாத்திக்கக்கூடிய நேரம் இதுதாங்க. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, அதிகமா சுகர் சாப்பிட்றது, தேவையில்லாத உணவு பழக்கங்கள் சாப்பிட்றது. இப்பதான் சாப்பிட்டுருப்பாங்க ஒரு 10 மணிக்கு, மறுபடியும் 11 மணிக்கு மறுபடியும் சாப்பிட்றது, மறுபடியும் 11 மணிக்கு சாப்பிட்றது, மறுபடியும் 12 மணிக்கு சாப்பிட்றதுன்னு அதிகமாக அவங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளுக்கு நீங்க தேவையான அளவுக்கு கொடுக்காம மாறி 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 சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நீங்க அதிகமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு உள்கொள்வீங்க. அதனால அந்த விஷயத்தை தவிர்ப்பதற்கு முடிஞ்ச அளவுக்கு உணவு பழக்கங்களை மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்ல விஷயங்க. இதோடு முக்கியமான ஒரு விஷயம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய என்ன தெரியுமாங்க, இன்னைக்கு வரைக்கும் இவருடைய குடும்பத்தார்களிடம் இருந்து இவர்களுக்கு சரியான பாசமும் கிடைக்கல, அன்பும் கிடைக்கல, ஏங்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு மாறுதல் கிடைக்கக்கூடிய விதமாக இனி இவர்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள அன்பு நிச்சயம் இவர்களுக்கு கிடைக்கும். முக்கியமா திருமண வாழ்க்கையில திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜொலிக்கக்கூடிய காலங்களாக இனி இருக்க போகுது. நீங்க எதெல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்துட்டீங்கன்னு நினைச்சீங்களோ அப்படிப்பட்ட இழந்த விஷயங்களை கூட நீங்க மறுபடியும் உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய முன் ஓர்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய, அதாவது அந்த பித்திருக்குடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமா சொல்ல போனா நிறைய விஷயங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் என்பது இருந்திருக்கும். ஆனா உங்களுக்கான ஏற்ற நாள் என்பது வந்திருக்குன்னு தாங்க சொல்லணும். அதாவது சொல்ல போனா இன்னைக்கு, அதாவது 3ஆம் தேதி உங்களுடைய வாழ்க்கையில மிகவும் நல்ல நாளாக மாறப்போகுது அப்படின்றத விட 2ஆம் தேதியிலேயே உங்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றத்துக்கான நாளாக அமையணும்னா அதற்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இதை வச்சுக்கோங்க, சரிங்களா? புரியுதுங்களா? இந்த ஜனவரி 2ஆம் தேதி உங்களுடைய வாழ்க்கையில மாறப்போகுது. ஆனா அன்னைக்கு நீங்க இந்த ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா 3ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க காண்பீங்க பார்த்தீங்களா? அதுக்காக சொல்றேன், சரிங்களா? சரி, இந்த மீனராசிக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இதை காலை பொழுது எழுந்தோடனே நீங்க செய்யலாம். முக்கியமா சொல்ல போனா இது ஒரு மந்திர சொற்கள் கூட சொல்லிக்கலாம். காலை எழுந்தோடனே நீங்க மறக்காம இதை வெறும் 3 முறை சொல்லுங்க, அதுவே போதுமானது. இதை எத்தனை நாள் வரைக்கும் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் வரைக்கும் வரிசையா சொல்லிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். தினமும் காலை எழுந்தோடனே சொல்லுங்க. இதை சொல்லும் போது சுத்தபத்தமா இருக்கும், குளிச்சிருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. மீனராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய நீங்கள் தெளிவா முழுமான மனசோடு சொன்னாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இதை இஷ்ட தெய்வத்தை நினைச்சு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா குலதெய்வத்தை நினைச்சு கூட சொல்லுங்க, தப்பே கிடையாதுங்க. ஆனா தினமும் காலை எழுந்தோடனே வெறும் 3 முறை இந்த ஒரு மந்திர சொற்களை சொல்லி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் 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 மட்டுமே இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திர சொல் இதுதான். இதை நான் சொல்றேன், விருப்பப்படுறவங்க சொல்லுங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. கட்டாயமே இது நீங்க சொல்லணும் கிடையாது மீன் ராசிக்காரர்கள். ஆனா சொன்னீங்கன்னா வாழ்க்கையில மாற்றம் என்பது கட்டாயமா இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை இல்லாதவங்க இதை சொல்வது மூலியமா நல்லது நடக்க போறது கிடையாது. அவங்களுடைய மனசுல அது எண்ணங்கள் சிந்தனைகள் இருந்தால் மட்டுமே தான் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்க கிடைக்க உங்களுடைய வாழ்க்கை நடக்கும், சரிங்களா?
அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க சொல்லி பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை நல்லது நடக்கும். நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் இதுதான் நான் சொல்றேன், பின்னாடி சொல்லணும் சொல்லுங்க. இல்ல நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலை பொழுது சொல்றதுனாலும் சொல்றேன். இன்னொரு விஷயம், நிறைய நபர்களுக்கு காலை பொழுதுல பிரம்ம முகூர்த்த நேரத்துல என்னால இது சொல்ல முடியாம போச்சு சாமி அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, இந்த ஒரு நேரத்துல மட்டுமே, அதாவது நீங்க தூங்கி எழுந்துச்சு சொன்னா மட்டுமே தான் சுத்தபத்தமா இருக்க வேணாம், குளிக்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம், நீங்க தாராளமா சொல்லலாம். அப்படி இல்லை என்னால இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை சரியா சொல்லணும்னா இந்த 4:30 5:30 என்னால சொல்ல முடியாம போச்சு சாமி அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதற்கு மாறாக நீங்க சொல்ல வேண்டிய நேரம் என்பது சரியா 1 மணி முதல் 2 மணி வரை இந்த மதிய நேரத்துல நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல சரியா உங்களுக்கு நேரம் இருக்கும்போது 6 மணில 6:30க்குள்ள இந்த அரை மணி நேரத்துக்குள்ள நீங்க சொல்லி முடிச்சிடணும். சரிங்களா? இதை எந்த நேரத்துல தான் சொல்லுங்க. ஆனா இந்த மத்தியானம் மாலை நேரத்துல சொல்லும்போது மட்டும் நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சுட்டு தான் இதெல்லாம் சொல்லணும். அந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு தீட்டு போன்ற விஷயங்களையும் தப்பான விஷயங்களையும் பண்ணிட்டு சொல்லக்கூடாது. அந்த இடத்துல மட்டும் தவிர்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி நீங்க எப்பனாலும் இதை சொல்லுங்க, தப்பே கிடையாது. நீங்க சொல்ல வேண்டிய மந்திர சொல் இதுதான். ஐம் பகவ அம் பகவ அம் பகவ, இதை சொல்லுங்க. புரியுதுங்களா? வெறும் எளிமையான ஒரு விஷயம் தான். அம் அம் அப்படின்றதும் பகவ அப்படின்றதும் சொல்ல போறீங்க. இது கடவுளுடைய அந்த கடவுளை கூப்பிடக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான மந்திர சொல்லாக இருப்பதால நீங்க இதை காலை பொழுது எஞ்சு சொன்னும் போதே உங்களுடைய மனசுல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முழுவதுமான மனசு நம்பிக்கையோடு சொல்லி வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கான காலங்களாக அமையும். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு சொல்லி வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.